ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. Modi எப்பயுமே சொல்றது என்னன்னா, பிஜேபி அரசுல ஊழல்கள் நடக்கவே கிடையாது, முறைகேடுகள் இல்லவே இல்லாத ஆட்சி தான் நாங்க வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அடுத்த முறைகளுக்கு ஆட்சியை கொடுங்க, இதே மாதிரி ஊழல் இல்லாத ஆட்சி, முறைகேடு இல்லாத ஆட்சியை நாங்க வந்து நடத்தி காட்டுவோம்னு சொல்றாங்க. பிஜேபி சொல்றதே அதான். இந்த இப்ப இங்க மாவட்ட நிர்வாகிகள் இல்ல மாநில நிர்வாகிகள்லாம் பேசுறப்ப பாருங்க, திமுக எடுத்துக்கோங்க, காங்கிரஸ் எடுத்துக்கோங்க, 2G ஊழல் சிஏஜி அறிக்கை ஞாபகம் இருக்கான்னு அந்த சிஏஜி அறிக்கை வச்சுதான் அந்த 2G ஊழல் வந்து ஞாபகப்படுத்தி ஞாபகப்படுத்தி மக்கள்கிட்டையும் பேசுவாங்க, நம்மகிட்டையும் வந்து சொல்லுவாங்க.
ம்.
இப்போ அதே சிஏஜி அறிக்கை தான் வந்திருக்கு. மோடியுடைய அரசாங்கத்துல கிட்டத்தட்ட 7.5 லட்சம் கோடி முறைகேடுகள் நடைபெற்றிருக்கிறதாக சிஏஜி அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் கேட்டா என்ன சொல்றாங்கன்னா, அது தணிக்கைங்க அப்படிதாங்க சொல்லுவாங்க அதுல அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
இன்னைக்கு என்னன்னா, மதுரையோட எம்பி சு வெங்கடேசன் அதுல இருந்து ஒரு தரவை எடுத்து போட்டு வந்து அடிச்சிருக்காரு.
ம்.
என்ன சொல்றாருன்னா, அந்த பரனூர் டோல்கேட் இருக்குல்ல, செங்கல்பட்டு பரனூர் அந்த டோல்கேட்ல ஆகஸ்ட் 2019 இருந்து ஜூன் 2020 வரைக்கும் 1,17,00,000 வாகனங்கள் அந்த டோல்கேட்ல கிராஸ் ஆயிருக்கான்.
ம்.
பட் இவங்க எவ்வளோ வாகனங்களுக்கு வாங்கவே இல்லைன்னா, டோல் வசூல் பண்ணவே இல்லைன்னா, 62,37,000 வாகனங்களுக்கு சுங்க கட்டணம் வசூலிக்கவே படலையாம். என்ன காரணம் அந்த ரிப்போர்ட்ல சொல்லப்பட்டிருக்குன்னா, அதெல்லாம் விஐபி உள்ளிட்ட பல விலக்கு வந்து அளிக்கப்பட்டிருக்கான் அவ்வளவு வாகனங்களுக்கு.
ஓ!
பர்சன்ட்ல பாக்குறப்ப 53.27 வாகனங்களுக்கு சுங்க கட்டணம் வசூலிக்கப்படவே இல்லை.
ஓ! அப்ப 47% தான் பொதுமக்கள் போயிருக்காங்க.
ஆமா
53% விஐபிகள் தான் போயிட்டு போயிட்டு வந்திருக்காங்களா?
ஆமா, தமிழ்நாட்டுல அவ்வளவு விஐபில இருக்காங்க, அதுவும் செங்கல்பட்டு பரனூர் டோல்கேட் அவ்வளவு விஐபில கிராஸ் பண்ணியிருக்காங்கிறது புரியவே கிடையாது.
ஆ.
இது மிகப்பெரிய ஊழல் இல்லையா அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து குற்றச்சாட்டு வச்சு, இது வந்து இந்த பரனூர் டோல்கேட்டை இனி பாஜக மாடல் டோல்கேட் என்றே அழைக்கலாம், திராவிட மாடல் மாதிரி அங்க வந்து BJP மாடல் டோல்கேட்டா அது.
அ. ஆ. ஓ! BJP model அப்படின்ட்டு இருக்காரா? ஓஹோ!
ஆனா அதிர்ச்சியா தான் இருக்கு.
ம்.
சரி, அடுத்த தரவுகள் அவர் போட்டிருந்தாருல, அப்புறம் நான் வந்து படிச்சு பார்த்தேன். அதுல ஆத்தூர் டோல்கேட் இருக்குல்ல, அதுல வந்து 88,92,868 வாகனங்கள் வந்து கிராஸ் ஆயிருக்கு.
ம். ம்.
32,39,836 இதுக்கு வாங்கவே கிடையாது. அது பர்சன்ட்ல பாக்குறப்ப 36.43 வாகனங்களுக்கு சுங்க கட்டணம் வசூலிக்கவே இல்லை.
ம்.
அவங்களும் விஐபி போயிருக்காங்க.
ஆமா. இந்த டோல தாண்டி அடுத்த டோல்லயும் விஐபி போய் தானே ஆகணும். இன்னொரு டோல் போகாமயா இருக்க முடியும்?
அதெல்லாம் இருக்கிற மீதி இருக்கிற 53 36 கழிச்சா மீதி இருக்க விஐபி எல்லாம் எங்க போனாங்க?
விஐபி அந்த நடுவுல இருக்காங்க. 2 டோலுக்கு நடுவுல இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏதாவது ஒரு ஊருக்குள்ள போயிருப்பாங்க. சரி, ஓகே. BJP model டோல்கேட்னு அவர் ஒரு பேர் வச்சிருக்கிறாரு. ஆனா இந்த சிஏஜி அறிக்கையை பார்த்ததுக்கு அப்புறம் எடப்பாடி பழனிசாமி ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு பாத்தீங்களா?
அவர் வந்து ஏங்க இதெல்லாம் வந்து தணிக்கைங்க, அந்த ஊழல்லாம் நீங்க சொல்லக்கூடாதுன்னு சொன்னோடனே பக்கத்துல இருந்த செம்மலையை பார்க்கணுமே, பிஜேபி ஊழல்னு சொன்னோடனே எடப்பாடி கொந்தளிச்சாரோ இல்லையோ, அவர் பின்னாடி இருந்து அதெல்லாம் கிடையவே கிடையாது, யார் ஊழல்னு சொல்றீங்கன்ட்டு அதை கேட்ட ரிப்போர்ட்டர் தான் ஒரு பார்வையெல்லாம் பாக்குறாரு செம்மலை.
ம். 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 Okay, okay. இதே
அதெல்லாம் ஊழல்லாம் இல்லைன்ட்டு எடப்பாடி டக்குன்னு அந்த கேள்வியை முடிக்க பாக்குறாரு.
அதெல்லாம் கிடையாதுங்க நீ முடிக்க பார்க்கறாரு. ஆனா வந்து ஒண்ணு சொல்றாரு, நான்லாம் 1974க்கு கட்சியில வந்து சேர்ந்தேன், அதிமுகல சேர்ந்தேன்.
ம். ம்.
இப்ப 49 வருஷம் அரசியல் நான் பண்ணியிருக்கேன். உதயநிதி வந்து என்ன 6 மாசம் இருக்குமா அவரெல்லாம் அரசியல் பேசுறாருன்னு சொல்லிட்டு இந்த சைடு திமுக வந்து பிடிச்சிருக்காரு.
ஆ. ஓ!
அது வந்து தணிக்கை குழு தானா, இந்த மாதிரி திமுக மேல ஏகப்பட்ட தணிக்கை குழு வந்திருக்கு தெரியுமா அப்படின்லாம் பேசியிருக்காரு. ஏன் அதிமுக மேல தணிக்கை குழு இது ரிப்போர்ட் கொடுத்தது இல்லையா, சிஜி வந்தது இல்லையா?
சொல்லியிருக்காரு. வந்திருக்கு. இல்ல அவரு 49 வருஷம் இருந்திருக்கேன்னு இருக்காரா?
49 வருஷம். அது என்னன்னா
அப்ப அவருக்கே இப்போ 50வது வருஷம் வரப்போறாரா?
அதுக்குதான் அடி போடுறாரு இப்பவே.
ஆஹா.
49 வருஷம் பதிவு வச்சுட்டானா இல்லையா, அடுத்த வருஷம் அண்ணனுக்கு இதே மாதிரி ஒரு எழுச்சி விழா, எழுச்சி விழாவா,
ம். பொன் விழா. அதான் எழுச்சி விழா கொண்டாடுங்க அப்படின்னு
வீர நாயகர் எழுச்சி விழான்னு போட்டாலும் போடுவாரு.
போட்டாலும் போடுவாரு. ஆனா இந்த மாநாடு போட்டாங்கல்ல, வீர எழுச்சி மாநாடு, வீர வரலாற்றின் பொன்விழா எழுச்சி மாநாட்டுக்கு வந்து சக்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு சக்சஸ் மீட் எல்லாம் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
ஆர்பி உதயகுமார் இருக்கார்ல, அவர் கறி விருந்தெல்லாம் போட்டு கருப்பண்ணசாமி கோயிலுக்கு மொட்டையெல்லாம் அடிச்சிருக்காரு. ஆனா கேட்கும் போது என்ன சொல்றாங்கன்னா, அவர் 3 மாசத்துக்கு ஒருக்கா மொட்டை அடிப்பாராம்.
ம்.
அதை இந்த கணக்குல சேர்த்துக்கிட்டார் போல.
ம்.
ஸோ அவர் அடிச்சிருக்காரு. அப்புறம் அதிமுக நிர்வாகிகள் வந்து பழமுதிர்ச்சோலையில தங்கத்தேர் இழுக்கிறது, கோயிலுக்கு 51 கிலோல மணி கொடுக்கறதுன்ட்டு இந்த மாதிரி சக்சஸை கொண்டாடிட்டே இருக்கிறாங்க.
ம்.
சக்சஸ் ஆயிடுச்சுன்னு காட்டுறதுக்காக பல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க அதிமுகவை சேர்ந்தவர்கள்.
ஆமா, மொத்தத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆர்பி தேவன் மொட்டை அடிச்சிருக்காரு. எடப்பாடியே பல பேருக்கு மொட்டை அடிச்சவர் தான்.
எடப்பாடிக்காக மொட்டை அடிச்சிருக்காரு. ஏன்னா எதிர்கட்சி துணைத் தலைவர் பதவி இவருக்கு தான் சொல்லிட்டு இருக்காருல்ல எடப்பாடி.
ம்.
ஒருவேளை ஆட்சிக்கு வந்தா துணை முதல்வர் நம்ம தான் சொல்லிட்டு ஆர்பி உதயகுமார் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு.
ஆமா, இல்ல ஆர்பி தேவன் இன்னொரு சந்தோஷம் என்னன்னா, அந்த ஓபிஎஸ்கா இபிஎஸ்கா உச்சநீதிமன்றத்துல வழக்கு நடந்துகிட்டு இருந்தப்ப மதுரைக்கு வந்துருந்தாரு எடப்பாடி பழனிசாமி.
ஆமா, அந்த
அப்ப வந்து உதயகுமாருடைய இல்ல திருமண விழா அந்த சமயத்துலதான் வந்து அந்த தீர்ப்பு வந்தது இல்ல, அப்ப பயங்கர சென்டிமெண்டான். அதனாலதான் மதுரையை ஃபிக்ஸ் பண்ண சொல்லியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி.
ஓகே,
ஆனா ஆர்பி உதயகுமாருக்கும் அந்த எடப்பாடிக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கான்.
ஒரு ஒரு ஓகே, அண்ணன் என்ன தம்பி என்னங்கிற மாதிரி இருந்துகிட்டு இருக்கிறாங்க.
ஆமா, செல்லூர் ராஜு தான் பாவம் அதுல.
ஆமா, ஆனா அவருமே டஃப் கொடுத்துட்டு இருக்காரு, எடப்பாடி நான் தான் புகழ்வேன்ட்டு.
ம். ஆமா.
இன்னொரு பக்கம் வந்து பாஜக பிரமுகர் H Raja இருக்கார்ல, அவரு பதவி ஆமா
ம். பிரமுகர் ஆயிட்டாரா அவரு? முன்னாள் தேசிய செயலாளரா இருந்தாரு, பல பொறுப்புகள் இருந்தாரு, இப்ப எந்த பொறுப்புலையும் இல்ல.
ஆமா
ஏன் பிஜேபி தொண்டர்னு கூட சொல்லலாம்ல.
இல்ல அவரு வந்து ஆமா, அவர் தொண்டர் தானே தன்னை சொல்லிக்கிறாரு.
ம்.
நான் வந்து அவருக்கு மேல பல வழக்குகள் இருக்குல்ல, 11 வழக்கு இருக்கு. ஒண்ணு வந்து திமுக எம்பி கனிமொழியை வந்து அவதூறா பேசினது, தரக்குறைவா பேசினது. அதே மாதிரி அறநிலையத்துறை அதிகாரிகளோட வீட்டு பெண்களையும் அது மாதிரி தரக்குறைவா பேசியிருந்தாரு.
ம். ம்.
இதை தாண்டி பெரியார் சிலையை உடைப்பேன், இப்படி வந்து ஒரு 11 வழக்கு இருக்கு அவர் மேல.
11 தான் இருக்கா?
11 வழக்கு பேசியிருக்காரு.
இந்த மாதிரி சர்ச்சையா நிறைய பேசியிருக்காரு என்ன?
அதுல 11ல தான் வந்து முக்கியமா வழக்கு நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
அந்த 11 வழக்குமே தள்ளுபடி பண்ணணுன்ட்டு சென்னை உயர்நீதிமன்றத்துல வழக்கு போட்டிருந்தாரு, மனு போட்டிருந்தாரு. அந்த மனுவை விசாரிச்சுட்டு இருந்தாரு ஆனந்த் வெங்கடேஷ் நீதிபதி. இந்த வழக்குல போன ஹியரிங்ல நீதிபதி என்ன சொல்லியிருந்தாருன்னா, H Raja இந்த மாதிரி பேசுறது முதல் முறை அல்ல, வெறுப்புணர்வை தூண்டுற மாதிரி பல இடங்கள்ல பேசியிருக்காரு அப்படின்லாம் கருத்து சொல்லியிருந்தாரு.
ம். ம்.
இப்ப இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த வழக்குல 7 வழக்கை வந்து கண்டிப்பா விசாரிச்சுதான் ஆகணும், 4 வேணா ரத்து பண்றோம், 7 வழக்குமே சீக்கிரமா முடிங்கன்னு சொல்லிட்டு அந்த சிறப்பு நீதிமன்றங்களுக்கெல்லாம் வந்து உத்தரவு போட்டிருக்கு சென்னை நீதிமன்றம், உயர் நீதிமன்றம்.
ம். சிறப்பு நீதிமன்றமா? இவர் என்ன எம்எல்ஏவா இருந்தாரா இல்ல எம்பியா இருந்தாரா?
முன்னாடி இருந்தார்ல எம்எல்ஏவா?
முன்னாள் ஆமா, அதனால அந்த
ஆமா. முன்னாள் எம்எல்ஏங்கிற அடிப்படையில சிறப்பு நீதிமன்றம் வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி இன்னும் ஆமா, அந்த 7 வழக்குல என்ன தீர்ப்பு வரப்போகுதுங்கிறத பார்க்கணும்.
சிறப்பா ஒரு தீர்ப்பு சொல்லி விடுங்க ஐயா. ம்.
இன்னொரு பக்கம் பாஜக பிரமுகர் இன்னொருத்தரும் இருக்காரு. அவரு சேலம் வீராகனூர் அப்படிங்கிற ஊரை சேர்ந்தவர்.
ம்.
சாமுவேல்ங்கிறது அவரோட பேரு. இவர் வந்து ரவிக்குமார் சதீஷ்ன்னு 2 பேருக்கு தொழில் போட்டி இருந்திருக்கு. அதுல பஞ்சாயத்து இருக்கணும்னா நான் வந்து பேசி வைக்கிறேன்ட்டு இவர் ஒரு பஞ்சாயத்து தலைவர் மாதிரி அங்க போயிருக்காரு.
ம்.
பேசிக்கிட்டே இருக்கும்போது இந்த ரவிக்குமார் தரப்பு வந்து இந்த சாமுவேலுக்கு வாக்குவாதம் பண்ணிட்டே இருந்திருக்காங்க. டக்குன்னு வச்சிருந்த கத்தி எடுத்து சரமாரியா வெட்டியிருக்காரு. அந்த ரவிக்குமாரையும் சரி, அவரோட வந்த 2 பேரையும் சரி வெட்டியிருக்காரு. அந்த 3 பேருமே படுகாயம் அடைஞ்சிட்டாங்க.
ம்.
அரசு மருத்துவமனையில இருக்காங்க. இவருக்குமே சின்ன சின்ன காயங்கள் இருந்ததுனால இப்ப மருத்துவமனையில இருக்காரு. அந்த சிகிச்சை முடிஞ்சோடனே இவரையும் அரெஸ்ட் பண்ணி விசாரிக்கிறதுக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்குது.
ம். புதுக்கோட்டை விராலிமலை எம்எல்ஏ விஜயபாஸ்கர் முன்னாள் அமைச்சரும் கூட, இவர் வந்து வருமானத்துக்கு அதிகமா சொத்து வச்சிருக்காருன்னு சொல்லிட்டு 35 கோடி வச்சிருந்தாருன்னு சொல்லிட்டு வழக்கு பதியப்பட்டிருக்கு அந்த மாவட்டத்துல.
ம்.
இப்ப அந்த குற்றவியல் நீதிமன்றத்திலிருந்து மாவட்ட முதன்மை நீதிமன்றத்துக்கு இந்த வழக்கு மாற்றப்பட்டிருக்கு.
ம்.
அண்மையில தான் அந்த குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செஞ்சிருந்தாங்க இந்த வழக்குல. இன்னைக்கு வந்து விஜயபாஸ்கரும் அவருடைய மனைவி ரம்யாவும் நீதிமன்றத்துல ஆஜரானாங்க. இப்ப இந்த வழக்கு வந்து செப்டம்பர் 26க்கு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு.
ம். ஓகே.
35 கோடி.
ஆமா, 35 கோடி. ஆனா அவர் வந்து பிபி இருக்கு, சுகர் இருக்குன்னுலாம் வாக்கு கேட்டுட்டு இருந்தாரு. இப்ப திரும்பியும் ஆஜராக சொல்லியிருக்காங்களா?
நீதிமன்றத்தில் அப்படிதான் பேசுவார்னு நினைக்கிறேன். ஐயா
அதனாலதான்
கடுமையா உழைக்கிறேங்க இந்த தொகுதிக்காக, அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாதுங்க ஐயா, கொஞ்சம் இறக்கப்படுங்க ஐயா.
அப்படிங்கிற மாதிரி கேட்டிருப்பாரு. அதனால செப்டம்பர் 26ஆம் தேதி வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க போல.
ம்.
சரி, அது அந்த வழக்கு. இன்னொரு வழக்கு இருக்குல்ல, செந்தில் பாலாஜி. அவர் இப்போ அமைச்சரா இருக்காரு, இப்பயும் அமைச்சரா இருந்துகிட்டு இருக்காரு சிறைக்குள்ள இருந்தே.
ம்.
அவர் வந்து ஜாமீன் கேட்டிருந்தாங்க சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்துல. இன்னைக்கு ஜாமீன் மனு போட்டிருந்தாங்க.
ம்.
நீதிபதி அல்லி வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதை நிராகரிக்கிறேன்னு சொல்லலை, அதை வந்து வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கிறேங்கிற மாதிரியும் சொல்லலை, let me see அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
ஸோ நாளைக்கு இந்த வழக்கு பட்டியலிடப்பட்டால் அவருக்கு ஜாமீன் கிடைக்குமா கிடைக்காதாங்கிறது தெரிஞ்சிரும்.
ம். ம்.
ஸோ அதையுமே பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆனா அந்த வீடியோக்களை பாக்குறப்ப செந்தில் பாலாஜி ஒரு இருண்ட முகத்தோட ஒரு சோக முகத்தோட அப்படித்தான் சுத்திக்கிட்டு இருக்காரு.
ம்.
பாப்போம்.
ம்.
நடிகை வரலட்சுமியை NIA விசாரணை கூப்பிட்டுருக்காங்க.
நடிகை வரலட்சுமியே வா, சாமாக்கா தலைவர் சரத்குமாரோட பொண்ணையே வா.
ஆமா, அவங்களே தான்.
ஆ.
ஏன் நிறைய இது இருக்கு, ஒரு அரசியல்னால தாரைத்தப்பட்ட ஹீரோயின் வரலட்சுமியே தான்.
இல்ல. ஓகே.
என்ன காரணம்னா 2021ஆம் ஆண்டு கேரளா விழிஞ்சியம் அப்படிங்கிற கடற்கரையில 300 கிலோ ஹெராயின் வந்து பிடிக்கிறாங்க.
ம்.
பிடிச்சு 300 கிலோங்கிறது ரொம்ப பெரிய ஒரு விஷயம் இல்ல. அது யார் யாரும் அப்படியே ட்ராக் பண்றாங்க.
ம்.
ட்ராக் பண்ணா இலங்கை தமிழர்களுக்கும் அந்த கடத்தலுக்கும் அந்த சம்பந்தம் இருக்கிறதா கண்டுபிடிக்கிறாங்க. முக்கியமா அந்த திருச்சியில வந்து வெளிநாட்டவர்கள், அதே மாதிரி இந்த இலங்கை தமிழர்கள் எல்லாத்தையுமே அந்த முகாம்களை தங்க வச்சிருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு தொடர்பு இருக்குன்னு வந்து விசாரிக்கிறப்ப குணா, புஷ்பராஜ், அஸ்மின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 பேரை வந்து ட்ராக் பண்றாங்க. அப்புறம் ஒரு 3 பேர் 13 பேரை ட்ராக் பண்றாங்க. இப்ப 14வது நபர் வந்து பிடிக்கப்படுறார். அவர் தான் வந்து ஆதிலிங்கம்.
ஓகே. ம்.
ஆதிலிங்கம் யாருன்னா வரலட்சுமியோட உதவியாளர், நேரடி உதவியாளர்னு சொல்றாங்க.
ஓகே. ம்.
அவர் வந்து சினிமா நிறையா முதலீடுகள் பண்றது, ஃபினான்ஸ் பண்றது நிறையா பண்ணிட்டு இருந்திருக்காரு. அப்ப வரலட்சுமியை கூப்பிட்டு விசாரிச்சா ஆதிலிங்கத்துக்கும் உங்களுக்கும் எப்படி தொடர்பு ஏற்பட்டுச்சு, அவர் என்னென்ன மாதிரி ஃபினான்ஸ்லாம் சினிமாவில் பண்ணியிருக்காருன்னு கேட்டால் ஐடியா கிடைக்கும்னு சொல்ற மாதிரி கூப்பிட்டுருக்காங்களாம் வரலட்சுமியை NIA. But Varalakshmi ஷூட்டிங்ல இருக்கிறதுனால டைம் கேட்டிருக்காங்களாம்.
okay. ஓ!
என்னால் இப்போ வர முடியாது, பிஸி ஷெட்யூல் இருக்கேன், நான் சொல்றேன் அப்படின்ட்டு இருக்காங்க.
ம். ஓ! NIAக்கே நான் அப்புறம் சொல்றேன். நீங்க அந்த டேட் குடுங்க அப்படின்ட்டு இருக்காங்க.
ஆமா.
கால் ஷீட் குடுக்க முடியாதுன்ட்டு இருக்காங்க.
ம்.
ஓகே. இன்னொரு பக்கம் வந்து Seeman இருக்கார்ல, அவர் டூர்ல இருக்காரு.
ம்.
தமிழ்நாடு முழுக்க உள்ள சில தொகுதிகள், இப்பவே சில தொகுதிகளுக்கு போய் பொதுக்கூட்டங்கள் போடுறது, அந்த மாதிரியான விஷயங்களுக்கு தயாராயிட்டு இருக்காரு 2024க்கு.
ம். ஆமா, இது ஆக்சுவலி 3வது ட்ரிப்பு.
அந்த மாதிரி ஒரு ஆமா. இந்த மாதிரி வந்து தொடர்ச்சியா போயிட்டு இருக்காருல்ல.
ம். ம்.
அப்ப இப்போ சமீபத்துல பேசின சில விஷயங்கள் வந்து சர்ச்சையாயிருக்கு.
ம்.
என்ன சொல்லியிருக்காருன்னா, முன்னாடி முருகன் வந்து என்னோட முப்பாட்டன் அப்படின்னு சொல்லியிருந்தார்ல, இப்ப சிவன் என்னோட சிவனோட பேரன் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம். ம்.
கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிறை தும்பி இந்த பாடலை எழுதினவர் இறையனார் அப்படின்னு இலக்கியங்கள்லாம் சொல்லுது.
ம்.
இறையனாருங்கிறவரே சிவன் தான், அதனால சிவனோட பேரன் தான் நான், நக்கீரனோடைய தமிழ் போட்டி போட்டவர் என்னோட பாட்டன் சிவன் அப்படின்லாம் வந்து பேசியிருக்காரு.
ம். ம்.
ஸோ தமிழ்
தாத்தாப்பா இல்ல, அவர் சொல்ற விதமா சொல்றேன்.
ஆமா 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 சிவன் வந்து போட்டிட்டு இருக்காருன்றாரு. முன்னாடி தமிழ் கடவுள் முருகன் மட்டும்தான் நான் ஏத்துக்குவேங்கிற மாதிரி பேசிட்டு இருந்தாரு. இப்ப சிவனையும் கொண்டு வந்திருக்காரு.
ம்.
அதே மாதிரி
அடுத்து வரிசையா வருவாங்க பார்வதி, அவருடைய அண்ணன் விநாயகர்,
ஆமா எல்லாரும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
முருகனோட அண்ணன் விநாயகர்னு சொல்றேன்.
ஆமா ஓகே.
ம்.
இன்னொரு பக்கம் என்ன பேசியிருக்காருன்னா, அந்த காவிரி பிரச்சனை இருக்குது, அவங்க நீர் தரமாட்டேங்கிறாங்க, இருந்தாலும் திமுக வந்து காங்கிரஸோட கூட்டணி வச்சிருக்காங்க.
ம்.
இதுவே ஜெயலலிதா அம்மையார் ஜெயலலிதா இருந்திருந்தாங்கன்னா, காங்கிரஸோட கூட்டணியில இருந்தாங்கன்னா காவேரியில நீர் தள்ளையா, அவங்க கூட்டணியே வேணான்ட்டு வெளியே வந்திருப்பாங்க.
ம்.
ஆனா திமுக அப்படி பண்ணல, தமிழர்களுக்கு துரோகம் பண்ணிட்டு இருக்கு.
ம்.
ஒருவேளை காங்கிரஸை விட்டுட்டு திமுக வந்தாங்கன்னா நானே திமுகவை ஆதரிப்பேன், 2024ல நான் போட்டி போடாதீங்கன்ட்டு நானே போய் ஆதரிப்பேன் எங்க கட்சி ஆட்கள்கிட்ட சொல்லிட்டுங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம். ஆக்சுவலி திமுக எதிராக கட்சியை ஆரம்பிச்சாரு.
ம்.
இலங்கை தமிழர்கள் துரோகம் பண்ணிருச்சு திமுக காங்கிரஸும் சேர்ந்து திமுக ஆட்சி கட்டில இருந்து இறக்குறதா என்னுடைய ஒரே கொள்கை கோட்பாடெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. இப்ப காவேரிக்காக வேற சண்டை எடுத்துட்டாப்புல.
ஆமா ஆமா. இப்ப வந்து ஆமா, அதனால
சூழல் இப்ப காவேரி தானே பிரச்சனையா இருக்கு. அப்ப இலங்கை தமிழர்கள் பிரச்சனை, இப்ப காவேரி பிரச்சனை, அடுத்த 5 வருஷம் கழிச்சு வேற ஒரு பிரச்சனை.
ஆமா, ஒரு ஸ்டாண்டை வந்து இதுலயும் மாத்திருக்காரா. இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா, ரஜினி காலில் விழுந்தாரு யோகி ஆதித்யநாத் கால்லன்னு பத்திரிகையாளர்கள் கேட்கும்போது, அது அவரோட விருப்பம், அவர் ஒரு வழியை ஃபாலோ பண்றாரு, அந்த மாதிரி போயிட்டு இருக்காரு.
ம். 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 ம்.
அறிவாளி என்னோட வயசுல சின்னவன்னா நான் உழுகலாம், அதுல தப்பு இல்லை.
ம்.
அறிவாளினா என்னோட வயசுல சின்னவனா இருந்தாலும் உழுகலாங்கிற மாதிரி சொல்லி
ஓ, யோகி ஆதித்யநாத் அறிவாளிங்கிறத Seeman வந்து ஒத்துக்கிறாரு.
ஒரு இன்டைரக்டா சொல்லியிருக்காருன்னு வச்சுக்கலாம். இன்னொரு பக்கம் என்ன சொல்றாருன்னா, ரஜினி வந்து இதுக்கு முன்னாடி அவர் என்ன பேசிட்டு இருந்தாருன்னா, விஜய் வந்து ஒரு தமிழ் பிள்ளை, முதல் முறையா வந்து சூப்பர் ஸ்டார் ஆயிருக்காரு, இதுக்கு முன்னாடி இருந்த எம்ஜிஆரோ ரஜினியோ தமிழ்நாடு கிடையாது, அதெல்லாம் இவங்களுக்கு பொறுக்கல விஜய் வந்ததுங்கிற மாதிரி பேசிட்டு இருந்தார்ல.
ம். ம். ம்.
இப்ப தமிழ்நாட்டின் பெருமை ரஜினிகாந்த் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
என்ன காரணம்னா அவர் தான் அரசியல் இருந்து விலகிட்டார்ல, அரசியலுக்கு வராமே விலகிட்டார்ல.
ஓ ஆமா,
அப்பாடா அப்படின்னு நினைச்சா அதுக்குள்ள விஜய் வர்றாருல, அதனால சூப்பர் ஸ்டாருங்கிற போட்டி தான் போயிட்டு இருக்கு சினிமால, ரஜினியா விஜயான்ட்டு. இப்ப வந்து விஜய்க்கு வலிக்காத மாதிரி சூப்பர் ஸ்டார் ரஜினி தான் சொல்றாரு Seeman.
ஓகே.
ஏன்னா விஜய் பக்கம் நிறைய இளைஞர்கள் வந்து போயிட்டாங்கன்னா அண்ணன் வந்து போனியாக மாட்டார்ல, அதனால வந்து ரஜினி பக்கம் இப்ப சாயிடுறாரு.
அதனால ஆமா, எல்லா ஸ்டாண்டை வந்து மாத்திக்கிட்டே இருக்காருங்கிற சர்ச்சை வந்து திரும்பியுமே வந்து எழுந்திருக்கு.
ஆமா, அது எந்த அளவுக்குன்னா திருச்சியில ஒரு ஸ்டாண்டு, தஞ்சாவூர்ல ஒரு ஸ்டாண்டு, கரூர்ல ஒரு ஸ்டாண்டு, காரைக்குடியில இன்னொரு ஸ்டாண்டு.
ம். ம். ஓ! அந்த மாதிரி வேக வேகமா மாத்திக்கிட்டு இருக்காரா?
அது போன மாசம் அது இந்த மாசங்கிற மாதிரி அது நேத்து இது இன்னைக்குங்கிற அளவுக்கு அண்ணன் ஸ்டாண்டை வந்து மாத்திக்கிட்டு இருக்காரு.
ஆமா, ஸ்டாண்டை மாத்திட்டு இருக்காரு.
ஆல்ரெடி நேத்தே வேற நடிகை விஜயலட்சுமி புகார்லாம் கொடுத்துருக்காங்க காவல்துறையில.
ம். ம்.
அவர் என்னை திருமணம் செஞ்சது உறுதிதான், ஆனா வந்து அவர் தான் சொல்றேன்னாரு, கடைசியில ஏமாத்திட்டாருன்னு சொல்லிட்டு கைது பண்ணணும்னு சொல்லிட்டு தீவிரமா இருக்காங்க அவங்க.
இருக்காங்க. ஆனா வந்து நான் என்னோட ஆதரவாளர்களுக்காக இதை பத்தி பேசாம கடந்து போறேன், அவங்களோட மனசு எப்படி இருக்குங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டு கடந்து போறேன், இதை பத்தி பேச மாட்டேன் அப்படிங்கிறதையும் வந்து பத்திரிகையாளர் சந்திப்புல சொல்லியிருக்காரு Seeman. ஸோ அவரோட அடுத்தடுத்து என்ன பேச போறாரு, என்ன ஸ்டாண்டை மாத்த போறாருங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
ஆனா பாத்தியா இல்லையா, தம்பியை கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லிட்டு எல்லா பார்ட்டியும் அண்ணனே வந்து சுமக்கிறாரு.
சுமக்கிறாரு. நடிகர்களை பத்தி பேசிட்டு இருந்தோம்ல, நடிகர் நடிகைகளை பத்தி. இப்ப இன்னொரு நடிகை, அமைச்சரான நடிகை ரோஜா.
ஓ, Seeman நடிகர் ஆயிட்டாரா?
இல்ல, அவரும் நடிச்சிருக்காருல்ல, வரலட்சுமியை பத்தி பேசணும்.
இல்ல, அவரே சினிமாக்கு எதிராக பேசிட்டு இருப்பாரு. சினிமாக்காரங்களே நீங்க தூக்கி பிடிச்சிட்டே இருக்கீங்க அரசியல் பாரு அவரே.
ஆமா, சரி, ஓகே. இன்னொரு என்ன சொல்லிக்கிட்டு இருந்தேன், ரோஜா.
ரோஜா.
ரோஜா அவங்க வந்து அமைச்சரா இருக்காங்க ஆந்திரால, ஜெகன்மோகன் அமைச்சரவையில. ஒரு கூட்டத்துல பேசும்போது என்ன பேசியிருக்காங்கன்னா, இவங்க தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சந்திரபாபு நாயுடு வந்து ரொம்ப தூக்கி பேசியிருக்காரு ரஜினிகாந்த்னு சொல்லி அவரை விமர்சனம்லாம் பண்ணியிருந்தாங்கல்ல.
ம்.
இப்ப ரஜினி டைலாகே எடுத்திருக்காங்க.
ம்.
என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஜெயிலர் படத்துல வர டைலாகு, குறைக்காத நாயும் இல்லை, குறை சொல்லாத வாயும் இல்லை, இந்த ரெண்டும் இல்லாத ஊரும் இல்லை, அது மாதிரிதான் ஜெகனை குறை சொல்லிட்டு இருப்பாங்க, இருந்தாலும் அவர் மேல வருவாரு, அர்த்தமா இந்த ராஜா அப்படின்லாம் கேட்டிருக்காங்க.
ம். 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 அப்படிங்கிறப்ப கிளாப்ஸ் தட்டுது.
ஆமா,
அர்த்தம் இந்த ராஜா.
அவரு ஜெகன் வேற, அவரு வெக்கப்படுறாரு. 2024லயும் ஜெகன் அண்ணா தான் அப்படின்னு சொல்றாங்க. எதுக்காக இதை சொல்லியிருக்காங்கன்னா, சூப்பர் ஸ்டாரோட டயலாகை வச்சு பவர் ஸ்டார் பவன் கல்யாண் இருக்காருல்ல, அவரை தான் தாக்கி பேசியிருக்காங்க.
ம். ம்.
அவர் ஏதாவது குறைச்சிட்டு இருப்பாரு, அதெல்லாம் கண்டுக்காதீங்க, ஜெகன் அண்ணா வருவாரு திரும்ப அப்படின்ட்டு இருக்காங்க.
ம். பயங்கர வைரல் சமூக வலைதளத்துல.
ம்.
ஏன்னா 2024 தேர்தல் அப்ப அங்க ஆந்திராவில மாநில தேர்தல் வந்து நடக்க போகுது இல்ல, அதனால அங்க வந்து இரட்டை சவாரி தேர்தல் தான் அங்க.
ம். ஆ.
அதனால இப்பயும் ஜெகன் வருவாருன்னு தான் சொல்றாங்க. போக போக தான் தெரியும்.
ம்.
இந்தியா கூட்டணி 31ஆம் தேதி சந்திக்க போறாங்கல்ல, அதுல வந்து சோனியா காந்தி வரப்போறதாக ஒரு தகவல் இருக்கு.
ம். ஆமா, லோகோ வந்து வெளியிடுவாங்கன்னு சொன்னாங்க. இன்னைக்கு ஒரு விஷயத்த வந்து காங்கிரஸோட அந்த அபிஷியல் ட்விட்டர் பேஜ்ல வெளியிட்டிருக்காங்க. போலே இந்தியா தில்மாங்கே இந்தியான்னு சொல்லிட்டு ஒரு லோகோ மாதிரி தான் இருக்கு. ஆனா அதுதான் இந்தியா கூட்டணியோட லோகோவான அவங்க தெளிவுபடுத்தல, சும்மா அதை மட்டும் போஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ஆமா, 26 கட்சிகளை தாண்டி பல கட்சிகள் வரும்னு தான் சொல்றாங்க.
ஸோ அதையுமே நம்ம பார்க்கணும்.
பட் எந்தெந்த கட்சிகள்ங்கிறது இது வரைக்கும் வெளிப்படையா அறிவிக்கல.
ம்.
இதெல்லாம் தாண்டி என்னன்னா மம்தா பானர்ஜி வந்து ஒரு இதை சொல்றாங்க, டிசம்பர்லயே நாடாளுமன்ற தேர்தல் வந்துரும், ஏன்னா பிஜேபி எல்லா இடங்களையும் ரொம்ப தீவிரமாக தேர்தல் வேலைகளை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, 9 மாதத்துக்கு முன்னாடி இவங்க ஸ்டார்ட் பண்ற ஆட்கள் கிடையாது, தேர்தல் பக்கத்துல வச்சு ஸ்டார்ட் பண்ற ஆட்கள் தான் வந்து பிஜேபி ஆட்கள்.
ம்.
இவ்வளவு வேகமா ஸ்டார்ட் பண்ணி முன்னோக்கி போறாங்கன்னா தேர்தல் பக்கத்துல தேதியை குறிச்சிட்டு தான் அவங்க வந்து போறாங்க. அதனால நம்ம எல்லாரும் அலர்ட் ஆகிக்கணும்னு சொல்லிட்டு அங்க வெஸ்ட் பெங்கால பேசுறாங்க. அநேகமா 31ஆம் தேதி பேச வாய்ப்பு இருக்கு இதை பத்தி.
ஓகே, தேர்தல் கமிஷன் தானே தேர்தல் தேதி அறிவிப்பாங்க, பிஜேபியே குறிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க மம்தா.
ஏவா தேர்தல் அதிகாரியை ஒருத்தர் ஒரே நாள் நியமிச்சாங்களா? அப்ப ஞாயிற்றுக்கிழமை தான், ஞாயிற்றுக்கிழமை லீவு நாள் அன்னைக்கே நியமிச்சாங்களா அவரை?
ஆமா, அருண் கோயலை நியமிச்சாங்க. ஓகே.
அதெல்லாம் சர்ச்சை இருக்கா இல்லையா?
ஆமா இருக்குது. மணிப்பூர் இன்னமுமே வந்து 4 மாசத்துக்கு மேலாயும் அங்க வன்முறை வந்து அடங்கவே இல்லை. இன்னைக்கு வந்து அங்க நாங்க அசம்பிளியை கூட்டுறோம் அப்படின்னு சொல்லி மாநில அரசு, பிஜேபி அரசு வந்து சொல்லியிருந்தாங்க.
ம்.
காங்கிரஸ் வந்து முன்னாடியே சொல்லியிருந்தாங்க, இது ஒரு கண் துடைப்புக்காக சும்மா ஒரு நாள் மட்டும் அசம்பிளியை கூட்டுறோம்னு சொல்லிட்டு பிஜேபி அரசு ஏமாத்திட்டு இருக்கு அப்படின்ட்டு.
ம்.
இன்னைக்கு அங்க என்ன நடந்திருக்குன்னா, பெரும்பான்மையான குக்கி எம்எல்ஏக்கள் யாருமே வரல.
ம்.
வந்ததுமே என்ன ஆயிருக்கு, வந்தவங்களுமே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வந்த எதிர்கட்சி எம்எல்ஏக்கள் அமளியில ஈடுபட்டிருக்காங்க.
ம்.
அதனால அவையை ஒத்தி வைக்கிறோம்னு சொல்லிட்டு தேதி அறிவிக்காம ஒத்தி வச்சுட்டாங்க.
ம்.
இதுல என்னன்னா, குக்கி எம்எல்ஏக்கள் சில ஒரு 6 பேர் வந்து லீவ் லெட்டர் மாதிரி அசம்பிளி ஸ்பீக்கருக்கு வந்து அனுப்பியிருந்தாங்க. அதுல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அதனால நாங்க வர முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம்.
இதுல ஒரு எம்எல்ஏ பிஜேபியோட அமைச்சராகவும் இருக்காங்க இவங்க, நெம்சன் அப்படிங்கிறவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த லெட்டர்லையும் பாதுகாப்பு ரீசன் குறிப்பிட்டிருக்காங்க.
ம்.
அவங்க சொன்ன விஷயம் என்னன்னா, நான் அமைச்சராக இருந்தா கூட எனக்கு இம்பாலுக்கு வர முடியாது, நான் வந்தா என் உயிருக்கே ஆபத்து அப்படிங்கிறத அவங்களும் வந்து சொல்லியிருக்காங்க.
ம்.
அதனால நான் அசம்பிளியில கலந்துக்கலன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா சட்டம் ஒழுங்கை பத்தி பேசுற மோடியும் அமித்ஷாவும் மணிப்பூரை பத்தி பேசவே மாட்டாங்க.
ம். ம்.
அங்க ஒரு அமைச்சர், பாஜக அமைச்சருக்கே பாதுகாப்பு இல்லைங்கிறது தான் நிலைமை.
அதே மாதிரி பிரதமர் மோடி அந்த G20 மாநாடு வந்து நடக்க போகுது.
ம்.
9-10 செப்டம்பர் 9-10.
ம்.
சீனாவும் கலந்துக்க போறதா தான் சொல்லிருக்காங்க. ஜி ஜின்பிங் இந்தியாவுக்கு வரப்போறெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறப்ப சைனாக்காரன் வழக்கம் போல வேலையை பார்த்துட்டான்.
ம்.
மேப்பை வந்து வெளியிட்டிருக்கான். இந்த இயற்கை வளங்கள்லாம் சொல்லிட்டு ஒரு மேப் வெளியிடப்பட்டிருக்கு அந்த மினிஸ்ட்ரினால.
ம்.
அதுல வந்து அருணாச்சல பிரதேசம் முழுக்க சீனாவோட இடமா.
ஆமா, அந்த அக்ஷாய் சின்னுங்கிற பகுதியையும் சேர்த்து இது எங்களோட இடம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அக்ஷாய் சின்ல பெரும்பாலான பகுதி சீனால இருக்கு, இருந்தா கூட பார்டர்ல இருக்கிற பகுதியெல்லாம் நமக்கு தான், அதையும் சேர்த்துக்கிட்டாங்க.
ம்.
அதை தாண்டி அருணாச்சல் பிரதேசையும் சேர்த்துக்கிட்டாங்க.
ம்.
இதுதான் எங்களோட ஸ்டாண்டர்ட் மேப்னு வேற சொல்லியிருக்கு சீனா.
ஆமா, 2022ஆம் ஆண்டு அந்த ஏப்ரல் மாசம் 11 இடங்களுக்கு பேரை மாத்தி வச்சிருந்தாங்க.
ம்.
இந்தியாவில் இருக்கிற இடங்களுக்கு பேரை மாத்தி வச்சாங்க. அப்பவே வந்து இவங்க கண்டனத்தோட நிப்பாட்டிட்டாங்க இந்தியா.
ம்.
இப்ப அதை மீறி ஒரு மாநிலத்தையே எங்களுடைய அந்த இயற்கை வளங்கள்லாம் இங்க இருக்குங்கிற மாதிரி அந்த மேப் வந்து வெளியிட்டு இருக்காங்க.
ம். எங்க ஆமா, அதே மாதிரி தைவான் அவங்க ஒரு தனி அரசாங்கம் நடத்தி அவங்க ஒரு தனி நாடு மாதிரி செயல்பட்டு இருந்தாங்க. அதுவும் எங்களோட டெரிட்டரி தான் இருக்குன்ட்டு அந்த மேப்ல சொல்லியிருக்காங்க.
ம்.
இதுக்கு இந்திய அரசு சார்பில் இன்னும் எந்த பதிலடியும் வரல. பட் ஆனா எதிர்கட்சிகள் ஆரம்பிச்சிட்டாங்க.
வரும்.
ஏன்னா ராகுல் காந்தி அங்க போனப்ப லடாக்ல இருக்க மக்களே சொல்றாங்க இங்க சீனா வந்து ஆக்கிரமிக்குதுன்னு. ஆனா பாஜக பொய் சொல்லுதுன்னு சொன்னாரு. இப்ப இந்த மேப் வந்ததுக்கு அப்புறம் ஆக்கிரமிப்பு நடந்துகிட்டு இருக்கோ அப்படிங்கிற சந்தேகம் வந்து வந்திருக்கு. இது அரசு தான் வந்து மத்திய அரசு தான் தெளிவுபடுத்தணும்.
ஏன்னா 9-10 எங்கேயாவது வராரு மோடி, டேரக்டா ஜிஜி கிட்ட கேட்கலாம், ஏன் 11 இடம் அங்க பேர் வச்சிங்க, அமைதியா இருந்தோம், இப்படிலாம் பண்ணீங்கன்னா 56 இன்ச் இருக்கு எனக்கு.
ம். ஒரு ஆப் கூட இருக்காது பாத்துக்கங்க அப்படின்ட்டுருவாரு.
அதே மாதிரி இந்த பிரிக்ஸ் மாநாட்டிலையும் பிரதமர் மோடி வந்து 5வது இடத்துக்கு நாங்க இருக்கோம் இந்த உலக பொருளாதாரத்துல, அடுத்து வருவோம்லாம் பேசியிருந்தார்ல.
ம். ம்.
ஆனா பர் கேபிட்டா இன்கம் வச்சுதான் அதை இது பண்ணுவாங்களாம்.
ம்.
அது பாக்குறப்ப இந்தியா பின்னாடி தான் இருக்கான், நமக்கு முன்னாடி பல நாடுகள் இருக்கான்.
இருக்குது. அதுதான் வந்து முன்னாடியே சொல்லிட்டு இருக்காங்களா காங்கிரஸ், தனிநபர் வருமானம் அதிகரிச்சாதான் ஒரு நாடு சேர்ந்து வளருதுன்னு அர்த்தம்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா, அதே மாதிரி தமிழ்நாட்டுல தனிநபர் வருமானம் ரொம்ப அதிகமா தான் இருக்கான்.
ம். ஆமா.
கடந்த ஆண்டோட இந்த ஆண்டு அதிகரிச்சிருச்சு, முக்கியமா கடந்த ஆட்சியோட அதிகரிச்சுன்னு சொல்லிட்டு தங்கம் தென்னரசு வந்து பேசியிருக்காரு.
ஆமா. அவர் இந்தியாவோட அதிகமா இருக்கு அப்படின்றாரு.
எவ்வளோ?
இந்தியாவோட அந்த சராசரி ஒருத்தரோட தனிநபர் வருமானம்ங்கிறது 98,000 சொச்சம் தான் இருக்கு. ஆனா நம்ம தமிழ்நாட்டை பார்க்கும்போது 1,66,727 ரூபாய் இருக்குது தனிநபர் வருமானம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமா, போன முறை வந்து 1,54,000 ரூபா இருந்ததுதான், இப்போ 1,66,000 ரூபா இருக்கான்.
ம்.
இது வந்து ஆண்டு வருமானத்தை தான் சொல்றாங்க.
ம். ம்.
பட் ஆண்டே 1,66,000ங்கிறது ரொம்ப கம்மி தானே.
கம்மி தான், இந்தியாவோட கூட இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
நம்மளும் இந்தியா தானேப்பா இருக்கோம், என்னப்பா இது?
நம்மளும் இந்தியால தான் இருக்கோம் இல்ல? இந்தியாவை அந்த தமிழ்நாடை விட்டுட்டு இந்தியாவை கால்குலேட் பண்ணி சொல்றாங்க. ஹங்கேரியில உலக தடகள சாம்பியன்ஷிப் போட்டி வந்து நடந்துட்டு இருக்கு. இதுல அந்த தொடர் ஓட்ட பந்தயம், அதுல வந்து நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ராஜேஷ் ரமேஷ் அவருமே அந்த அணியில இருந்திருக்காரு. இந்திய அணி அவங்க 4 பேர் சேர்ந்த அணி, முகமது அனாஸ், முகமது அஜ்மல், ஜேக்கப் அப்படிங்கிற அவரோட சேர்த்து இந்த ராஜேஷ், இவங்க ஒரு அணியில இருந்திருக்கிறாங்க. இவங்க வந்து ஒரு சாதனை பண்ணியிருக்காங்க. இறுதி சுற்றுக்கு முந்தைய தகுதி சுற்றுல ஏசியாவை சேர்ந்த எந்த அணியுமே செய்யாத ஒரு சாதனை, 2 நிமிஷம் 59 வினாடிகள் 05 மில்லி செகண்ட்ஸ்ல அந்த இடத்த கடந்திருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு சாதனைன்னு சொல்லி இங்கே இந்தியாவில் உள்ள எல்லா தலைவர்களுமே வந்து வாழ்த்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இதுல தமிழக வீரருமே இருக்காரு ராஜேஷ் ரமேஷ். இதுல வந்து ப சிதம்பரம் இருக்காருல்ல, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மத நல்லிணக்கத்துக்கு இந்த அணி வந்து ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா இதுல இஸ்லாமியர்கள் எல்லாருமே கலந்துருக்காங்க, கிறிஸ்டியன்ஸ், இந்துஸ்னு. அந்த ஊர்ல வந்து ஹங்கேரியில வந்து பிரித்தாளும் குழுக்கள் இல்லாதனாலதான் இந்த சாதனையை பண்ண முடிஞ்சிருக்குங்கிற மாதிரி அதுலயுமே பிஜேபியை டார்கெட் பண்ணி சொல்லியிருக்காரு. ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம வாழ்த்து தெரிவிச்சிருக்கலாம். அவங்க இறுதிப் போட்டியில வெல்ல முடியலனா கூட இந்த சாதனையை பண்ணியிருக்காங்க.
வாழ்த்துக்கள். நிலாவை இந்து ராஷ்டிராவாகவும் சந்திராயன் 3 தரையிறங்கிய இடத்தை அதன் தலைநகராகவும் இந்திய அரசு உடனடியாக அறிவிக்க வேண்டும் என அகில இந்திய இந்து மகாசபை தீர்மானம் நிறைவேற்றியுள்ளது.
என்னை விட்டுடுங்க ப்ளீஸ்ன்னு நிலா அழுகுதான்.
வேர்ல்டு அத்லெட்டிக்ஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் தங்கப்பதக்கம் வென்றார் முதல் இந்தியர் என்ற பெருமையை நீரஜ் சோப்ரா பெற்றார்.
நீரஜ் சோப்ரா இந்தியன்ஸ் வந்து பெருமையா இருக்காங்களாம்.
Wall clock marriage gift.
Wall clock gift கொடுத்தது கூட பரவாயில்ல, ஆனா 10 வருஷத்துக்கு முன்னாடி அவன் கல்யாணத்துக்கு வந்த வால் கிளாக்ல வாரண்டி கார்டை கூட எடுக்காம கொடுத்தான் பாரு.
மறக்க மாட்டேன் அப்படின்னாங்க. தமிழ் எங்களுக்கு பேச்சு மொழி அல்ல, மூச்சு மொழி Seeman.
பல சமயங்களில் உங்களுக்கு ஏச்சு மொழியும் கூட.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விருது சீமானுக்கு தான்.
ம்.
அவர் பேசுனதுல நமக்கு கன்ஃபியூஷன் ஏற்படுது, அவர் கன்ஃபியூஷன் இருக்கா இல்லையானே தெரியல. போன இடத்துல அப்படி சொன்னமே யோசிக்கவே மாட்டாராங்கிறது தெரியல அண்ணே.
ஆமா.
ஆனா இன்னைக்கு ஒண்ணு சொல்லியிருக்காரு பத்தி, ஆளுநரை பத்தி.
ஆமா, அவர் ராஜ்பவன்ல இருக்க வேண்டியவரே இல்ல, மனநல காப்பகத்துல இருக்க வேண்டியவர் ஆளுநர் RN Ravi அப்படின்ட்டு இருக்காரு.
இப்ப திமுக வந்து ஆளுநர் விமர்சிப்பாங்க, இப்ப அவங்களாம் ஓவர் டேக் பண்ணிட்டு வர்றாரு சீமான்.
ம். ம்.
நேத்து வேற கைது பண்ணணும்னு சொல்லிடுறாங்க சீமானை.
ஆமா.
இருங்க உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்றேன், ஐ மீன் ஆளுநர் எதிர்க்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கரம் கொடுக்குறாரு திமுக கூட.
ஆமா, திமுகவுக்கு ஆதரவு தருவேன்னு கூட சொல்லியிருக்காரு. அவங்கள நான் எதிர்த்து தான் அரசியல் பண்ணுவேன்னு சொல்லிட்டு இருந்தவர் இப்ப ஸ்டாண்டை மாத்திருக்காரு.
ஸ்டாண்டா மாத்திட்டாரு.
ம்.
நாளைக்கு எந்த இடத்துல ஸ்டாண்டு போட்டு பைக்கை நிப்பாட்ட போறாருங்கிறது தெரியல.
ஆ.
ஒரே அப்பா டக்கரா தானே இருக்காரு அவரு.
ஆ, அதனால
அதனால அப்பா டக்கர் ஆறுமுகம்னே கொடுத்துடலாம்.
ஓஹோ.
ஆறுமுகம்ங்கிற பேர் நிச்சயம் சீமானுக்கு பிடிக்கும்.
ஆமா, கண்டிப்பா முப்பாட்டனோட ஒரு பேர் தானே அது. ஆ?
அதனால அப்பா டக்கர் ஆறுமுகம் அப்படிங்கிற விருதை சீமானுக்கு கொடுத்துட்டு விடைபெறலாம்.
ம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.